என் செல்ல குழந்தையே, இன்று உன்னுடைய கண்களில் இந்த வராகியானவள் பட்டால் உடனே கேள். என் தங்கமே, அம்மா இன்று உன்னை சுற்றி வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஆபத்து என்பது யாருக்கு எப்பொழுது எப்படி வரும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் சில மனிதர்களால் வருகின்ற ஆபத்தினை நிச்சயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அன்றாடம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு அதனை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை. என் தங்கமே, அம்மா ஒரு பொழுதும் உன்னிடத்தில் காரண காரியங்கள் இல்லாமல் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. உன்னை பயமுறுத்துவதும் இல்லை. நான் இன்று உனக்கு ஒரு ஆபத்து என்று சொல்லி இருக்கிறேன் என்றால் என் தங்கமே, அதன் பின்னால் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, சில சந்தர்ப்பங்கள் சிலருக்கு இன்று அவர்கள் விரும்பியதை அவர்கள் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். சில சந்தர்ப்பங்கள் இன்று யார் எதன் மீது ஆசைப்படுகின்றார்களோ அதை தனக்கு வேண்டாதவர்கள் மூலமாக தடுத்து நிறுத்தும். அப்படி உன் வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை ஏற்படாமல் நீ உன்னை காத்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் இதை செய்து விடுவார்களோ என்று எண்ணுவதற்கு பதிலாக அம்மா சொல்கின்ற சிலரை உன் வாழ்க்கையிலிருந்து இன்று நீ விலக்கி வைத்து விட வேண்டும். இந்த நாள் அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை அழுத்தமாக புரிந்து கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதிகமாக ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இவர்களால் தான் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை, உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ இவர்களோடு தான் அதிகமாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிகிறது. மற்றவர்களுக்கு அது முழுமையாக தெரிந்து உன்னிடத்தில் அதை பற்றி கேட்காமல் உன் மீது கோபப்பட்டு விட்டு சென்று விடுவார்கள். உனக்கு அதற்கான காரணம் கடைசி வரையிலும் தெரிய போவது கிடையாது. அதனால்தான் அம்மா உனக்கு இன்று அதனை விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் நம்முடைய நண்பர்கள். இவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்காக நிச்சயமாக பல உதவிகளை செய்யக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாதவர்கள். ஆபத்து காலத்தில் ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் என்று நீ யாரை நம்பிக்கொண்டிருக்கின்றாயோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மற்றவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே என்ன தெரியுமா?
உண்மையில் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட மனது பச்சோந்தி அல்லவா? நேரத்திற்கு தகுந்தாற் போல நிறத்தை மாற்றிக்கொண்டிருக்கும். இடத்திற்கு தகுந்தாற் போல அது தன்னுடைய வண்ணத்தை மாற்றிக்கொள்ளும் அல்லவா? அதுபோலத்தான் எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் இடம் பொருள் எல்லாவற்றையும் பொறுத்து யாரோடு சேர்கிறார்கள் என்பதனை பொறுத்து அவர்களினுடைய மனநிலை மாறிவிடுகின்றது. என் தங்கமே, இதுபோல இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்களினால் உனக்கே அது தெரியாமல் போய்விடுகின்றது. இவர்கள் இப்படி செய்வார்களா என்கின்ற ஒரு சந்தேகமும் உனக்கு வந்து விடுகின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாய். யார் உனக்கு உன்னோடு இருக்கிறார்களோ அவர்களை தவிர மற்ற எதுவுமே உன் கண்களுக்கு தெரியவில்லை. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே உனக்கு புரியவில்லை. நீ நம்பிக்கை வைத்து ஒருவரிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை மற்றவர்களிடத்தில் அவர்கள் சொல்வார்கள் என்கின்ற ஒரு சிறு சந்தேகம் கூட உனக்கு ஏற்படவில்லை. ஆனால் அது உன்னுடைய மிக பெரிய தவறு. யாராக இருந்தாலும் சரி, உன்னை பெற்றவர்களாகவே இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாகவே இருந்தாலும், என் தங்கமே, ஒரு விஷயம் அடுத்தவர்களை பற்றி சொல்ல நினைக்கும் பொழுது அதை நீ அவர்களிடமே சென்று சொல்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் இன்னொருவர் மூலமாக அது அவர்களுக்கு தெரியும் பொழுது உன் வாழ்க்கையில் அது தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தும். ஏனென்றால் நீ சாதாரணமாக சொல்கின்ற ஒரு விஷயம் அவர்கள் செவிகளை சென்று சேரும் பொழுது வேறு விதமாக போய் சேரும். அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று நீ சொல்கின்ற விஷயம் அவர்கள் செவிகளுக்கு போகும் பொழுது இவர்கள் இப்படியெல்லாம் செய்கின்றார்களே என்று போய் சேர்ந்துவிடும். என் தங்கமே, அதனால் ஒருவரை பற்றிய கருத்து உனக்குள் இருக்குமானால் அது உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களிடத்திலேயே கொண்டு போய் சேர்த்து விடு. அது மற்றவர்கள் உனக்கு வேண்டியவர்கள் மூலமாக செல்லும் பொழுது வேறு விதமாக செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வந்து விடுகின்றது. காரணம் தெரியாமலேயே என் பிள்ளை அதன் பிறகு ஒவ்வொரு நாளிலும் மனம் வேதனைப்பட்டு நீ கொண்டிருப்பாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. காரணம், சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாமல் உன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
என் பிள்ளையே, அடுத்தவர்கள் சொல்வதை நம்புவதற்கு முன்பாக நம்மோடு பழகுகின்றவர்கள் நம்மை இப்படி பேசுவார்களா என்கின்ற எண்ணம் முதலில் அவர்களுக்கு வர வேண்டும். ஆனால் சில நேரங்களில் எல்லோருக்குமே கோபம் கண்களை மறைத்துவிடும். மனஸ்தாபங்கள் அவர்களின் மனதை மறைத்துவிடும். அப்படி மறைக்கும் பொழுது உண்மையில் தனக்கு வேண்டியவர்களிடத்தில் கூட பிரச்சனைகளை உருவாக்குகின்ற கட்டாயம் வந்துவிடும். என் தங்கமே, இது போன்ற சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இன்று உருவாகிவிடக்கூடாது. அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பாக அதிகமாக சிந்திக்க வேண்டும். அவர்களை பற்றிய நல்ல கருத்துக்களாக இருக்கும் பட்சத்தில் நேரிலேயே அவர்களிடத்திலேயே சென்று சொல்லிவிடு. மற்றபடி அவர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்துவிடவே கூடாது என்று நினைத்து ஒரு விஷயத்தை நீ சொல்ல முயற்சி செய்தால் அதை யாரிடத்திலும் சொல்லாமல் ரகசியமாக உனக்குள்ளேயே வைத்துக்கொள். அம்மா சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, இப்படி நீ ஒருவரை பற்றி பேசப் போகின்றாய், அதை அவர்களிடத்தில் திரித்து சொல்ல வேண்டும் என்று ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆபத்திலிருந்து என் பிள்ளை நீ இன்று தப்பித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனை நல்ல விஷயங்கள் சுற்றி நடந்தாலும் என் பிள்ளை நீ உனக்கு இதுவெல்லாம் சற்று கவனத்தில் இருக்க வேண்டும். நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்க முடியாமல் தடுத்து நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லை என்றால் அதிகமான சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற சில வேதனைகள் உனக்கு ஏற்பட்டு உன்னுடைய மனநிலையில் தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கிவிடும். நீ உனக்கு கிடைத்த சந்தோஷத்தை கூட முழுமையாக அனுபவித்துவிட முடியாது. என் தங்கமே, அம்மா அதிகாலையிலேயே இந்த செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இதில் இருக்கின்ற முக்கியத்துவம் என்னவென்பதை புரிந்து கொள். இன்று உனக்கான நல்ல நாள். நீ நினைத்ததை அடையப் போகின்ற நாள். உனக்கான வெற்றியினை நீ தேடப் போகின்ற நாள். உன் வாழ்க்கையில் உனக்கு பல உதவிகளை செய்தவர்களுக்கு நன்றி சொல்லப் போகின்ற நாள். நம்பிக்கையோடு இந்த நாளை நீ கடந்து வர வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இது போன்ற சூழ்ச்சிக்குள் நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. யாரை பற்றியும் அவதூறுகளோ அடுத்தவர்களை பற்றிய கருத்துக்களையோ இன்று நீ வைத்து விடாதே. இந்த விஷயத்தில் என் பிள்ளை நீ இன்று கவனமாக இருந்து விட்டால் போதும். நாம் ஒருவரோடு நல்லபடியாக பேசுகிறோம் என்பதற்காக அவர்களுக்கு பிடிக்காத ஒருவரை பற்றி அவர்களிடத்தில் குறை சொன்னால்தான் அவர்கள் நம்மோடு நன்றாக பேசுவார்கள் என்கின்ற கருத்துக்கள் இங்கு பொதுவாக நிலவிக் கொண்டிருக்கின்றது.
அம்மா சொல்வது புரிகின்றதா? உனக்கு பிடிக்காத ஒருவரை பற்றி இன்னொருவர் உன்னிடத்தில் வந்து அவர்களை திட்டினால் உனக்கு மனது குளிர்ந்துவிடும் என்பது எண்ணம். ஆனால் அப்படியெல்லாம் ஒரு நாளும் செய்து விடாதே. இதுவெல்லாம் நீயே உனக்கு தேவையில்லாத விஷயங்களை உருவாக்கி கொள்கிறாய் என்று அர்த்தம். உனக்கான பிரச்சனைகளை நீதான் உருவாக்குகிறாய் என்று அர்த்தம். சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதாவது தான் கிடைக்கும். அந்த சந்தோஷம் கிடைக்கின்ற நேரத்தில் இது போன்ற தவறுகளை செய்து வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் நீயாகவே உன் தோள் மேல் தூக்கி சுமக்காதே. என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். என்றுமே நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். அதற்கு இந்த அம்மா உனக்கு உடன் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். மனது எதிர்பார்த்த விஷயங்களை நீ மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். யாருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி நின்று விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.